வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேசணும். நல்லா நீங்களும் கோஷம் போடணும், நல்லா கை ரைஸ் பண்ணணும். வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்கவே.
புதிய தமிழகம் வாழ்கவே,
புதிய தமிழகம் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
புதிய தமிழகம் வாழ்கவே,
புதிய தமிழகம் வாழ்கவே.
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே.
புதிய தமிழகம் போராட்டம்,
புதிய தமிழகம் போராட்டம்.
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
இருக்கன்குடி மாரியம்மன்
இருக்கன்குடி மாரியம்மன்
கோயில் மீட்பு ஆர்ப்பாட்டம்,
கோயில் மீட்பு ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
இருக்கன்குடி மாரியம்மன்
இருக்கன்குடி மாரியம்மன்
கோயில் மீட்பு ஆர்ப்பாட்டம்,
கோயில் மீட்பு ஆர்ப்பாட்டம்.
இருக்கன்குடி மாரியம்மன்
இருக்கன்குடி மாரியம்மன்
கோயில் மீட்பு ஆர்ப்பாட்டம்,
கோயில் மீட்பு ஆர்ப்பாட்டம்.
இருக்கன்குடி மாரியம்மன்
இருக்கன்குடி மாரியம்மன்
கோயில் இருக்கன்குடிக்கு,
இருக்கன்குடிக்கு,
இருக்கன்குடி மாரியம்மன்
இருக்கன்குடி மாரியம்மன்
கோவில் இருக்கன்குடிக்கு
கோவில் இருக்கன்குடிக்கு
என்ன சம்பந்தம்? என்ன சம்பந்தம்?
என்ன சம்பந்தம்? என்ன சம்பந்தம்?
என்ன சம்பந்தம்? என்ன சம்பந்தம்?
என்ன சம்பந்தம்? என்ன சம்பந்தம்?
இருக்கன்குடி மாரியம்மன்
இருக்கன்குடி மாரியம்மன்
கோயிலுக்கும் நத்தம்பட்டிக்கும்
கோயிலுக்கு நத்தம்பட்டிக்கும்
என்ன சம்பந்தம்? என்ன சம்பந்தம்?
என்ன சம்பந்தம்? என்ன சம்பந்தம்?
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
1995ஆம் ஆண்டு
1995ஆம் ஆண்டு
விருதுநகர் மாவட்ட
விருதுநகர் மாவட்ட
ஆட்சியரின் தவறான
ஆட்சியரின் தவறான
உத்தரவை ரத்து செய்,
உத்தரவை ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
1995ஆம் ஆண்டு
1995ஆம் ஆண்டு
மாவட்ட ஆட்சியரின்
மாவட்ட ஆட்சியரின் அறிவிப்பை ரத்து செய்.
அறிவிப்பை ரத்து செய், தெரியாதா? தெரியாதா?
தெரியாதா? தெரியாதா?
ஆதி முதல் அந்தம் வரை,
ஆதி முதல் அந்த வரை,
ஆதி முதல் அந்த வரை கோயிலின் கணக்கு விளக்கு
ஆதி முதல் அந்த வரை கோவிலின் கணக்கு வழக்கு
நடப்பது இருக்கன்குடியில்,
நடப்பது இருக்கன்குடியில்,
நடப்பது இருக்கன்குடியில்.
நடப்பது இருக்கன்குடியில்.
எந்த விவரம் கூட தெரியாதா?
எந்த விவரம் கூட தெரியாதா?
தெரியாதா? தெரியாதா?
தெரியாதா? தெரியாதா?
மாவட்ட ஆட்சியர் அவர்களே தெரியாதா?
மாவட்ட ஆட்சியர்களே தெரியாதா?
இருக்கன்குடி மாரியம்மன்
இருக்கன்குடி மாரியம்மன்
கோவில் இருக்கன்குடிக்கு
கோவில் இருக்கன்குடிக்கு
சொந்தம் என்று 2011 நீதிமன்ற அறிவிப்பை
நீதிமன்ற அறிவிப்பை
அரசிதழில் வெளியீடு.
அரசிதழில் வெளியீடு.
வெளியீடு, வெளியீடு.
வெளியீடு, வெளியீடு.
2012
2012
நீதிமன்ற அறிவிப்பை
நீதிமன்ற அறிவிப்பை
அரசிதழில் வெளியீடு.
அரசிதழில் வெளியீடு.
விருதுநகர் மாவட்ட
விருதுநகர் மாவட்ட
ஆட்சியரே இருக்கன்குடி
ஆட்சியரே இருக்கன்குடி
கோவிலின் சர்வே எண்ணை
கோயிலின் சர்வே எண்ணை
அளவெடுத்து எல்லை மறுவரை செய்திட
அளவெடுத்து எல்லை மறுவரையறை செய்திட
உயர் நீதிமன்றம் உத்தரவிட்ட
உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட
8 வார கால
8 வார கால
அவகாசம் இன்னும் ஆகலையா?
அவகாசம் இன்னும் ஆகலையா?
சர்வே எண்ணில் மோசடி செய்தது
சர்வே எண்ணில் மோசடி செய்தது சாமர்த்தியமா சட்டவிரோதமா?
சாமர்த்தியமா சட்டவிரோதமா? தடுத்திடு, தடுத்திடு.
தடுத்திடு, தடுத்திடு.
கோவில் வழிபாட்டு
கோவில் வழிபாட்டு
அந்நியரின் ஆதிக்கத்தை குண்டர்களின் தலையீட்டை சாதி ஆதிக்க
அந்நியரின் ஆதிக்கத்தை குண்டர்களின் தலையீட்டை சாதி ஆதிக்க
மனோபோக்கர்களின் அதிக சாதி வெறி தலையீட்டை
சாதி வெறி தலையீட்டை
அந்நியரின் தலையீட்டை தலையீட்டை தடுத்திடு.
அந்நியரின் தலையீட்டை தலையீட்டை தடுத்திடு.
உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
இருக்கன்குடி தேவேந்திர குல வேளாளர்
இருக்கன்குடி தேவேந்திர மக்களுக்கு வழங்கப்படும் மர உரிமை தொடர்ந்திட
மக்களுக்கு வழங்கப்படும் மர உரிமை தொடர்ந்திட வாழ் உரிமை தொடர்ந்திட
வாழ் உரிமை தொடர்ந்திட
உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
பலிக்காது, பலிக்காது.
பலிக்காது, பலிக்காது.
இனியும் பலிக்காது.
இனியும் பலிக்காது.
இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலை
இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலை பின்புற வாசல் வழியாக
வாசல் வழியாக அபகரிக்க திட்டமிடும்
அபகரிக்க திட்டமிடும்
மோசடி நபர்களின்
மோசடி நபர்களின்
சதி செயல் பலிக்காது.
சதி செயல் பலிக்காது.
பலிக்காது, பலிக்காது.
பலிக்காது, பலிக்காது.
இனியும் பலிக்காது. இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலை அபகரிக்க திட்டமிடும் மோசடி கும்பலின் சதி திட்டம் பலிக்காது. விடமாட்டோம், விடமாட்டோம். தேவேந்திர குல வேளாளர் விடமாட்டோம். புதிய தமிழகம் விடமாட்டோம். ஆன்மீக மக்கள் விடமாட்டோம். புதிய தமிழகம் விடமாட்டோம். தேவேந்திர மக்கள் விடமாட்டோம். தமிழக அரசு, தமிழக அரசு, அறநிலையத்துறையே, அறநிலையத்துறையே, அப்புறப்படுத்து, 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 அப்புறப்படுத்து. கோயிலை சுற்றி அமைக்கப்பட்ட மயானங்களை அப்புறப்படுத்து, அப்புறப்படுத்து, அப்புறப்படுத்து. கோயிலை சுற்றி அமைக்கப்பட்ட மயானங்களை அப்புறப்படுத்து.
மயானங்களை அப்புறப்படுத்து.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, அறநிலைத்துறையே, அறநிலைத்துறையே,
அறநிலைத்துறையே, அறநிலைத்துறையே, நீக்கிடு, நீக்கிடு.
நீக்கிடு, நீக்கிடு.
காணிக்கை முடியில்
காணிக்கை முடியில்
ஊழல் செய்து கோடிக்கணக்கில்
காவல் செய்து கோடிக்கணக்கில்
கொள்ளையடித்த அறங்காவலர்
கொள்ளையடித்த அறங்காவலர்
ராமமூர்த்தி உள்ளிட்டோரை
ராமமூர்த்தி உள்ளிட்டோரை உடனடியாக நீக்கிடு.
உடனடியாக நீக்கிடு. அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அனைத்து அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
அறங்காவலர் பொறுப்புகளில்
அறங்காவலர் பொறுப்புகளில்
அனைத்து சமூக நிர்வாகிகளுக்கும்
அனைத்து சமூக நிர்வாகிகளுக்கும் அனைத்து சமூக பிரதிநிதிகளுக்கும்
அனைத்து சமூக பிரதிநிதிகளுக்கும் உரிய பங்கை அமல்படுத்து, அமல்படுத்து, அமல்படுத்து.
புதிய பங்கை அமல்படுத்து, அமல்படுத்து, அமல்படுத்து.
அறங்காவலர் பணி இடங்களில்
அறங்காவலர் பணி இடங்களில்
அனைத்து சமூக பிரதிநிதிகளுக்கும்
அனைத்து சமூக பிரதிநிதிகளுக்கும் உரிய பங்கை அளித்திடு.
உரிய பங்கை அளித்திடு. நடைமுறையை அமல்படுத்து.
நடைமுறையை அமல்படுத்து.
அரசின் நடைமுறையை, அறங்காவலர் அமைப்பு நடைமுறையை
அரசின் நடைமுறையை, அறங்காவலர் அமைப்பு நடைமுறையை நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. பொருந்தாதா, பொருந்தாதா,
பொருந்தாதா, பொருந்தாதா, பொருந்தாதா, பொருந்தாதா?
பொருந்தாதா, பொருந்தாதா? அனைத்து சாதி அர்ச்சகர் தத்துவம்
அனைத்து சாதி அர்ச்சகர் தத்துவம்
அறங்காவலருக்கு பொருந்தாதா?
அறங்காவலர்களுக்கு பொருந்தாதா?
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
புதிய தமிழகம் ஆர்ப்பாட்டம்,
புதிய தமிழகம் ஆர்ப்பாட்டம்,
தேவேந்திர வேளர் ஆர்ப்பாட்டம்.
தேவேந்திர ஆர்ப்பாட்டம்.
சிவப்பு பச்சை கொடியேந்தி
பச்சை கொடியேந்தி
புதிய தமிழகம் ஆர்ப்பாட்டம்.
புதிய தமிழகம்
வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.
வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.
இருக்கன்குடி மாரியம்மன்
இருக்கன்குடி மாரியம்மன்
கோயில் உரிமை போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும்.
கோயில் உரிமை போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் எல்லையை மாற்றுவதை ஒருபோதும் விட மாட்டோம், விட மாட்டோம்,
இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் எல்லையை மாற்றுவதை ஒருபோதும் விடமாட்டோம், விடமாட்டோம்,
விட மாட்டோம், விட மாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் எல்லையை மாற்றுவதை விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம்.
இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் எல்லையை மாற்றுவதை விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம்.
புதிய தமிழகம் விட மாட்டோம்.
புதிய தமிழகம் விடமாட்டோம்.
தேவ மக்கள் விட மாட்டோம்.
தேவேந்திர மக்கள் விடமாட்டோம்.
ஆன்மீக பெருமக்கள் விட மாட்டோம்.
ஆன்மீக பெருமக்கள் விடமாட்டோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும். புதிய தமிழகம் போராட்டம்.
புதிய தமிழகம் போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
இருக்கன்குடி மாரியம்மன்.
இருக்கன்குடி மாரியம்மன்.
கோவில் உரிமை.
கோவில் உரிமை.
மீட்பு போராட்டம்.
மீட்பு போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே! டாக்டர் ஐயா வாழ்கவே!
டாக்டர் ஐயா வாழ்கவே!
வெல்க, வெல்க, வெல்கவே!
வெல்க, வெல்க, வெல்கவே!
வெல்க, வெல்க, வெல்கவே!
வெல்க, வெல்க, வெல்கவே!
புதிய தமிழகம் வெல்கவே!
புதிய தமிழகம் வெல்கவே!
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்!
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்!
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்!
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்!
மண் உரிமை போராளி! மனித உரிமை போராளி! வாழ் உரிமை போராளி!
வாழ் உரிமை போராளி!
டாக்டர் ஐயா தலைமையிலே!
டாக்டர் ஐயா தலைமையிலே!
சிவப்பு பச்சை கொடியேந்தி!
சிவப்பு பச்சை கொடியேந்தி!
சிவப்பு பச்சை கொடியேந்தி!
சிவப்பு பச்சை கொடியேந்தி!
புதிய தமிழக ஆர்ப்பாட்டம்!
புதிய தமிழகம் ஆர்ப்பாட்டம்!
இருக்கன்குடி மாரியம்மன்!
இருக்கன்குடி மாரியம்மன்!
இருக்கன்குடி மாரியம்மன்!
இருக்கன்குடி மாரியம்மன்!
கோவில் மீட்பு ஆர்ப்பாட்டம்!
கோவில் மீட்பு ஆர்ப்பாட்டம்!
கோவில் மீட்பு ஆர்ப்பாட்டம்!
கோவில் மீட்பு ஆர்ப்பாட்டம்!
இருக்கன்குடி மாரியம்மன் கோவில்!
இருக்கன்குடி மாரியம்மன் கோவில்!
இருக்கன்குடிக்கே, இருக்கன்குடிக்கே!
இருக்கன்குடிக்கே, இருக்கன்குடிக்கே!
இருக்கன்குடிக்கே, இருக்கன்குடிக்கே!
இருக்கன்குடிக்கே, இருக்கன்குடிக்கே!
என்ன சம்பந்தம், என்ன சம்பந்தம்?
என்ன சம்பந்தம், என்ன சம்பந்தம்?
என்ன சம்பந்தம், என்ன சம்பந்தம்?
என்ன சம்பந்தம், என்ன சம்பந்தம்?
இருக்கன்குடி கோவிலுக்கும்,
இருக்கன்குடி கோயிலுக்கும்,
இருக்கன்குடி கோவிலுக்கும்,
இருக்கன்குடி கோயிலுக்கும் நத்தம்பட்டிக்கு என்ன சம்பந்தம்?
நத்தம்பட்டிக்கு என்ன சம்பந்தம்? நத்தம்பட்டிக்கு என்ன சம்பந்தம்?
நத்தம்பட்டிக்கு என்ன சம்பந்தம்?
ரத்து செய், ரத்து செய்!
ரத்து செய், ரத்து செய்!
ரத்து செய், ரத்து செய்!
ரத்து செய், ரத்து செய்!
இருக்கன்குடி கோவிலில், சர்வே எண்ணின் ஒரு பகுதியை,
இருக்கன்குடி கோயிலில் கோயிலின் ஒரு பகுதியை
சட்டத்திற்கு புறம்பாக,
சட்டத்திற்கு புறம்பாக,
சட்டத்திற்கு புறம்பாக,
சட்டத்திற்கு புறம்பாக
நத்தம்பட்டி ஊராட்சிக்கு,
நத்தம்பட்டி ஊராட்சிக்கு
சேரும் என்று அறிவித்த, அரசிதழில் வெளியிட்ட,
அரசு இதழில் வெளியிட்ட, அரசு இதழில் வெளியிட்ட.
அரசிதழில் வெளியிட்ட, 1995இல்
1995 அறிவிப்பை ரத்து செய்.
அறிவிப்பை ரத்து செய். அறிவிப்பை ரத்து செய்.
அறிவிப்பை ரத்து செய்.
உடனடியாக ரத்து செய்.
உடனடியாக ரத்து செய்.
தெரியாதா? தெரியாதா?
தெரியாதா? தெரியாதா?
தெரியாதா? தெரியாதா?
தெரியாதா? தெரியாதா?
ஆதி முதல் அண்மை வரை.
ஆதி முதல் அண்மை வரை.
ஆதி முதல் அண்மை வரை.
ஆதி முதல் அண்மை வரை.
கோயில் கணக்கு வழக்கு.
கோயில் கணக்கு வழக்கு.
கோயில் கணக்கு வழக்கு.
கோயில் கணக்கு வழக்கு.
நடப்பது இருக்கன்குடியில் தெரியாதா?
நடப்பது இருக்கன்குடியில் தெரியாதா?
நடப்பது இருக்கன்குடியில் ஊராட்சியில் தெரியாதா?
இருக்கன்குடி ஊராட்சியில் தெரியாதா?
அறிவித்திடு, அறிவித்திடு.
அறிவித்திடு, அறிவித்திடு.
அறிவித்திடு, அறிவித்திடு.
அறிவித்திடு, அறிவித்திடு.
இருக்கன்குடி மாரியம்மன் கோவில்.
இருக்கன்குடி மாரியம்மன் கோயில்.
இருக்கன்குடி மாரியம்மன் கோவில்.
இருக்கன்குடி மாரியம்மன் கோயில்.
இருக்கன்குடிக்கே சொந்தம் என்று.
இருக்கன்குடிக்கே சொந்தம் என்று.
இருக்கன்குடிக்கே சொந்தம் என்று.
இருக்கன்குடிக்கே சொந்தம் என்று.
2012 உயர்நீதிமன்ற தீர்ப்பை, 2012 நீதிமன்ற தீர்ப்பை அரசு இதழில் வெளியீடு.
2012 உயர்நீதிமன்ற தீர்ப்பை விரைவில் வெளியீடு.
அரசு இதழில் அறிவித்திடு.
அரசு இதழில் அறிவித்திடு.
விருதுநகர் மாவட்ட ஆட்சியரே.
விருதுநகர் மாவட்ட ஆட்சியரே.
விருதுநகர் மாவட்ட ஆட்சியரே.
மாவட்ட ஆட்சியரே.
இருக்கன்குடி கோவிலில்.
இருக்கன்குடி கோவிலில்.
சர்வே எண்ணை அளவெடுத்து.
சர்வே எண்ணை அளவெடுத்து.
எல்லை மறுவரை செய்திடு.
எல்லை மறுவரை செய்திடு.
எல்லை மறுவரை செய்திடு.
எல்லை மறுவரை செய்திடு.
உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டு.
நீதிமன்றம் உத்தரவிட்டு.
8 வார அவகாசம்.
8 வார அவகாசம்.
8 வார அவகாசம்.
8 வார அவகாசம்.
ஆகலையா? ஆகலையா?
ஆகலையா? ஆகலையா?
ஆகலையா? ஆகலையா?
ஆகலையா? ஆகலையா?
சர்வே எண்ணில் மோசடி செய்து.
சர்வே எண்ணில் மோசடி செய்து.
சாமர்த்தியமா சட்டவிரோதமா?
சாமர்த்தியமா சட்டவிரோதமா?
தடுத்திடு, தடுத்திடு.
தடுத்திடு, தடுத்திடு.
கோயில் வழிபாட்டு நடைமுறையில்.
கோயில் வழிபாட்டு நடைமுறையில்.
குண்டர்களின் தலையீட்டை.
குண்டர்களின் தலையீட்டை.
ராவலிகளின் தலையீட்டை. சாதி வெறி அயோக்கியர்களின்.
சாதி வெறி அயோக்கியர்களின்.
சாதி வெறி அயோக்கியர்களின்.
சாதி வெறி அயோக்கியர்களின்.
தலையீட்டை தடுத்திடு.
தலையீட்டை தடுத்திடு.
உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
இருக்கன்குடி தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு வழங்கப்படும்.
இருக்கன்குடி தேவேந்திர வேளாளர் மக்களுக்கு வழங்கப்படும்.
மக்களுக்கு வழங்கப்படும்.
மக்களுக்கு வழங்கப்படும்.
மரபு உரிமை தொடர்ந்திட.
மரபு உரிமை தொடர்ந்திட.
மரபு உரிமை தொடர்ந்திட.
மரபு உரிமை தொடர்ந்திட.
வாழ்வாதார உரிமை தொடர்ந்திட.
வாழ்வாதார உரிமை தொடர்ந்திட.
உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
பலிக்காது, பலிக்காது.
பலிக்காது, பலிக்காது.
பலிக்காது, பலிக்காது.
பலிக்காது, பலிக்காது.
இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலை.
இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலை.
பின்வாசல் வழியாக அபகரிக்க.
பின்வாசல் வழியாக அபகரிக்க.
பின்வாசல் வழியாக அபகரிக்க.
பின்வாசல் வழியாக அபகரிக்க.
திட்டமிடும் மோசடி கும்பலின்.
திட்டமிடும் மோசடி கும்பலின்.
திட்டத்தை ரத்து செய்.
மனித உரிமை போராளி டாக்டர் ஐயா, டாக்டர் ஐயா, வாழ்க வாழ்க! டாக்டர் ஐயா, மண் உரிமை போராளி, மனித உரிமை போராளி, வழிபாட்டு உரிமை போராளி, மனித உரிமை போராளி, மண் உரிமை போராளி, மண் உரிமை போராளி, புதிய தமிழகத்தின் தலைவர், புதிய தமிழகத்தின் தலைவர் டாக்டர் ஐயா, டாக்டர் ஐயா, மண் உரிமை போராளி, மனித உரிமை போராளி, வழிபாட்டு உரிமை போராளி, எங்கள் போராளி, எங்கள் தலைவர், மனித உரிமை போராளி, புதிய தமிழகத்தின் தலைவர், புதிய தமிழகத்தின் தலைவர், புதிய தமிழகத்தின் தலைவர் டாக்டர் ஐயா, டாக்டர் ஐயா, டாக்டர் ஐயா, டாக்டர் ஐயா, மண்ணுரிமை போராளி, மனித உரிமை போராளி, வழிபாட்டு உரிமை போராளி, வழிபாட்டு உரிமை போராளி, மனித உரிமை போராளி, புதிய தமிழகத்தின் தலைவர் டாக்டர் ஐயா, டாக்டர் ஐயா, டாக்டர் ஐயா, டாக்டர் ஐயா. மனித உரிமை போராளி, மனித உரிமை போராளி, மண் உரிமை போராளி, டாக்டர் ஐயா, டாக்டர் ஐயா, டாக்டர் ஐயா, டாக்டர் ஐயா, டாக்டர் ஐயா, மனித உரிமை போராளி, மண்ணுரிமை போராளி, மண்ணுரிமை போராளி, வழிபாட்டு உரிமை போராளி, வழிபாட்டு உரிமை போராளி, எங்கள் குல தலைவர் டாக்டர் ஐயா, டாக்டர் ஐயா, டாக்டர் ஐயா, மண்ணுரிமை போராளி, மனித உரிமை போராளி, புதிய தமிழகத்தின் தலைவர், புதிய தமிழகத்தின் தலைவர்.
அண்ணா பின்னாடி வாங்க, பூரா முன்னாடி வாங்கண்ணே. அண்ணா ஐயா சத்தம் போடாம பின்னாடி வாங்க, பூரா முன்னாடி வந்துருங்க. அண்ணே வாங்க வாங்க, அண்ணே இப்படி வந்துருங்க, பின்னாடி யாரும் நிக்க வேணாம். வாங்க, ஐயா பேச போறாங்க, வாங்க. அண்ணே தயவு கூர்ந்து முன்னாடி வந்துருங்க.
அந்த பின்னாடி இருக்க கொடியெல்லாம் கொஞ்சம் குள்ள இறக்கிறீங்க. அந்த பேனர் கொஞ்சம் கீழே, ரகுராமபுரம் பேனர் கொஞ்சம் கீழே இறக்கிறீங்க. ரகுராமபுரம் பேனர் கொஞ்சம் கீழே இருக்கு, கொடியில கொஞ்சம் கீழே இருக்குங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு படி அட்டையெல்லாம் தூக்கி பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் அந்த பேனர் கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் கீழே இருக்குங்க. ஐயா, பேனர் கொஞ்சம் கீழே இருக்குங்க. பின்னாடி இருக்க ஆளை மறைக்குது. பேனரை கொஞ்சம் கீழே இருக்குங்க. அது ரகுராமபுரம் பேனர் கொஞ்சம் கீழே இருக்குங்க. அப்படியே வச்சுங்க.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
டாக்டர் ஐயா வாழ்கவே.
டாக்டர் ஐயா வாழ்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
புதிய தமிழகம் வெல்கவே.
புதிய தமிழகம் வெல்கவே.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மண் உரிமை போராளி.
மண் உரிமை போராளி.
மனித உரிமை போராளி.
மனித உரிமை போராளி.
வாழ்வுரிமை போராளி.
வாழ் உரிமை போராளி.
டாக்டர் ஐயா தலைமையிலே.
டாக்டர் ஐயா தலைமையிலே.
சிவப்பு பச்சை கொடியேந்தி.
சிவப்பு பச்சை கொடியேந்தி.
புதிய தமிழகம் ஆர்ப்பாட்டம்.
புதிய தமிழகம் ஆர்ப்பாட்டம்.
இருக்கன்குடி மாரியம்மன்.
இருக்கன்குடி மாரியம்மன்.
கோயில் மீட்பு ஆர்ப்பாட்டம்.
கோயில் மீட்பு ஆர்ப்பாட்டம்.
இருக்கன்குடி மாரியம்மன் கோயில்.
இருக்கன்குடி மாரியம்மன் கோயில்.
இருக்கன் குடிக்கே, இருக்கன் குடிக்கே.
இருக்கன் குடிக்கே, இருக்கன் குடிக்கே.
இருக்கன் குடிக்கே, இருக்கன் குடிக்கே.
இருக்கன் குடிக்கே, இருக்கன் குடிக்கே.
என்ன சம்பந்தம், என்ன சம்பந்தம்?
என்ன சம்பந்தம், என்ன சம்பந்தம்?
இருக்கன்குடி கோயிலுக்கும்.
இருக்கன்குடி கோயிலுக்கும்.
நத்தம்பட்டிக்கும் என்ன சம்பந்தம்?
நத்தம்பட்டிக்கு என்ன சம்பந்தம்?
நத்தம்பட்டிக்கும் என்ன சம்பந்தம்?
நத்தம்பட்டிக்கு என்ன சம்பந்தம்?
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
இருக்கன்குடி கோயிலின்.
இருக்கன்குடி கோயிலின்.
சர்வே எண்ணின் ஒரு பகுதியை.
சர்வே எண்ணின் ஒரு பகுதியை.
சட்டத்திற்கு புறம்பாக.
சட்டத்திற்கு புறம்பாக.
சட்டத்திற்கு புறம்பாக.
சட்டத்திற்கு புறம்பாக.
நத்தம்பட்டி ஊராட்சிக்கு.
நத்தம்பட்டி ஊராட்சிக்கு.
சேரும் என்று அறிவித்து.
சேரும் என்று அறிவித்து.
அரசிதழில் வெளியிட்ட.
அரசிதழில் வெளியிட்ட.
1995.
1995.
அறிவிப்பை ரத்து செய்.
அறிவிப்பை ரத்து செய்.
உடனடியாக ரத்து செய்.
உடனடியாக ரத்து செய்.
தெரியாதா,
தெரியாதா?
தெரியாதா? தெரியாதா?
ஆதி முதல் அண்மை வரை.
ஆதி முதல் அண்மை வரை.
கோயிலின் கணக்கு வழக்கு.
கோயிலின் கணக்கு வழக்கு.
நடப்பது இருக்கன்குடி ஊராட்சியில்.
நடப்பது இருக்கன்குடி ஊராட்சி.
என்னும் விவரம் தெரியாதா?
என்ற விவரம் தெரியாதா?
அறிவித்திடு, அறிவித்திடு.
அறிவித்திடு, அறிவித்திடு.
இருக்கன்குடி மாரியம்மன் கோயில்.
இருக்கன்குடி மாரியம்மன் கோயில்.
இருக்கன்குடிக்கே சொந்தம் என்று.
இருக்கன்குடிக்கே சொந்தம் என்று.
2012 நீதிமன்ற தீர்ப்பை.
2012 நீதிமன்ற தீர்ப்பை.
அரசிதழில் அறிவித்திடு.
அரசிதழில் அறிவித்திடு.
விருதுநகர் மாவட்ட ஆட்சியரே.
விருதுநகர் மாவட்ட ஆட்சியரே.
விருதுநகர் மாவட்ட ஆட்சியரே.
விருதுநகர் மாவட்ட ஆட்சியரே.
இருக்கன்குடி கோயிலின்.
இருக்கன்குடி கோயிலின்.
சர்வே எண்ணை அளவெடுத்து.
சர்வே எண்ணை அளவெடுத்து.
எல்லை மறுவரை செய்திட.
எல்லை மறுவரை செய்திட.
உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட.
உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட.
8 வார கால அவகாசம்.
8 வார கால அவகாசம்.
ஆகலையா? ஆகலையா?
ஆகலையா? ஆகலையா?
சர்வே எண்ணில் மோசடி செய்தது.
சர்வே எண்ணில் மோசடி செய்தது.
சாமர்த்தியமா, சட்டவிரோதமா?
சாமர்த்தியமா, சட்டவிரோதமா?
தடுத்திடு, தடுத்திடு.
தடுத்திடு, தடுத்திடு.
கோயில் வழிபாட்டு நடைமுறையில்.
கோயில் வழிபாட்டு நடைமுறையில்.
குண்டர்களின் தலையீட்டை தடுத்திடு.
குண்டர்களின் தலையீட்டை தடுத்திடு.
ரவுடிகளின் தலையீட்டை தடுத்திடு.
ரவுடிகளின் தலையீட்டை தடுத்திடு.
சாதி வெறி அயோக்கியர்களின்.
சாதி வெறி அயோக்கியர்களின்.
தலையீட்டை தடுத்திடு.
தலையீட்டை தடுத்திடு.
உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
இருக்கன்குடி தேவேந்திர குல வேளாளர்.
இருக்கன்குடி தேவேந்திர வேளாளர்.
மக்களுக்கு வழங்கப்படும்.
மக்களுக்கு வழங்கப்படும்.
மரபுரிமை தொடர்ந்திட.
மரபுரிமை தொடர்ந்திட.
வாழ்வாதார உரிமை தொடர்ந்திட.
வாழ்வாதார உரிமை தொடர்ந்திட.
உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
பலிக்காது, பலிக்காது.
பலிக்காது, பலிக்காது.
இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலில்.
இருக்கன்குடி மாரியம்மன் கோயில்.
பின்வாசல் வழியாய் அபகரிக்க.
பின்வாசல் வழியாய் அபகரிக்க.
திட்டமிடும் மோசடி கும்பலின்.
திட்டமிடும் மோசடி கும்பலின்.
சதித்திட்டம் பலிக்காது.
சதித்திட்டம் பலிக்காது.
ஒருபோதும் பலிக்காது.
ஒருபோதும் பலிக்காது.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
புதிய தமிழகம் விடமாட்டோம்.
புதிய தமிழகம் விடமாட்டோம்.
அப்புறப்படுத்து, அப்புறப்படுத்து.
அப்புறப்படுத்து, அப்புறப்படுத்து.
கோயிலை சுற்றி அமைக்கப்பட்ட.
கோயிலை சுற்றி அமைக்கப்பட்ட.
மயானங்களை அப்புறப்படுத்து.
மயானங்களை அப்புறப்படுத்து.
தமிழக அரசே, அறநிலையத்துறையே.
தமிழக அரசே, அறநிலையத்துறையே.
தமிழக அரசே, அறநிலையத்துறையே.
தமிழக அரசே, அறநிலையத்துறையே.
நீக்கிடு, நீக்கிடு.
நீக்கிடு, நீக்கிடு.
காணிக்கை முடியில் ஊழல் செய்து.
காணிக்கை முடியில் ஊழல் செய்து.
கொள்ளையடித்த,
கோடி கணக்கில் கொள்ளை அடித்த,
காணிக்கை முடியில் ஊழல் செய்து,
காணிக்கை முடியில் ஊழல் செய்து,
கோடி கணக்கில் கொள்ளையடித்த,
கோடி கணக்கில் கொள்ளை அடித்த
அறங்காவலர் ராமமூர்த்தியை,
அறங்காவலர் ராமமூர்த்தி,
அறங்காவலர் ராமமூர்த்தியை
அறங்காவலர் ராமமூர்த்தி
பதவியிலிருந்து நீக்கிடு,
பதவியிலிருந்து நீக்கிடு.
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து.
அனைத்து சமூக பிரதிநிதிகள்,
அனைத்து சமூக பிரதிநிதிகள்,
அனைத்து சமூக பிரதிநிதிகள்,
அனைத்து சமூக பிரதிநிதிகள்
அறங்காவலர் பொறுப்பேற்கும்,
அறங்காவலர் பொறுப்பேற்கும்
நடைமுறையை அமல்படுத்து,
நடைமுறையை அமல்படுத்து.
பொருந்தாதா, பொருந்தாதா,
பொருந்தாதா, பொருந்தாதா?
அனைத்து சாதி அர்ச்சகர் தத்துவம்,
அனைத்து சாதி அர்ச்சக தத்துவம்,
அனைத்து சாதி அர்ச்சகர் தத்துவம்,
அனைத்து சாதி அர்ச்சக தத்துவம்
அறங்காவலர்களுக்கு பொருந்தாதா?
அறங்காவலருக்கு பொருந்தாதா?
அறங்காவலர்களுக்கு பொருந்தாதா?
அறங்காவலருக்கு பொருந்தாதா?
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மண் உரிமை போராளி,
மண் உரிமை போராளி,
மனித உரிமை போராளி,
மனித உரிமை போராளி,
வாழ்வுரிமை போராளி,
வாழ் உரிமை போராளி
டாக்டர்ஐயா தலைமையிலே,
ஐயா தலைமையிலே
சிவப்பு பச்சை கொடியேந்தி,
சிவப்பு பச்சை கொடியேந்தி
புதிய தமிழகம் ஆர்ப்பாட்டம்,
புதிய தமிழகம் ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
இருக்கன்குடி மாரியம்மன் கோயில்,
இருக்கன்குடி மாரியம்மன் கோயில்,
இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் உரிமை மீட்பு போராட்டம்,
உரிமை மீட்பு போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும்.